டென்ஷனாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காஃபியை போட்டு ஒரு சூடாக குடிச்சிங்கன்னா டென்ஷன் கொஞ்ச நேரத்திலே போயிடும். மைண்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுக்கு மல்லி காஃபி தூள் எப்படி செய்யலாம், அதில் எப்படி நம்ம காஃபி போடலாங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இந்த சுக்கு மல்லி காஃபி வந்து சளி, இருமல், தலைவலி, உடல் சோர்வு இந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம இதில் காஃபி போட்டு குடித்தோன்னா நல்லா புத்துணர்வு பெறும். நுரையீரலில் இருக்கிற சளியை வெளியே தள்ளுறதுக்கு இது ரொம்ப பெரிதும் உதவுது. வயிற்றில் ஏற்படும் அஜீரண கோளாறை இது சரி பண்ணும். நம் முன்னோர்கள் இந்த சுக்குமல்லி காப்பி தான் குடிச்சிட்டு வந்தாங்க. நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி அதுக்கு தேவையானதை பார்த்துடலாம். நான் இன்றைக்கி 100 கிராம் பச்சை மல்லி எடுத்துருக்கிறேன். இது தனியான்னு சொல்லுவாங்க. 2 ஸ்பூன் மிளகு. காஃபி போடுறதுக்கு தேவையான கருப்பட்டி, அதாவது பனை வெல்லம், சுக்கு 50 கிராம், ஏலக்காய் ஒரு 12 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இது வந்து திப்பிலி. நம்ம திப்பிலியும் இதில் சேர்த்து நம்ம பொடி பண்ணி வச்சிட்டோன்னா சளி தொல்லை எதுவாக இருந்தாலும் நம்ம டெய்லி சாப்பிடும்போது நம்மளுக்கு சளி வந்து நம்மளுக்கு பிடிக்காது, நல்லா ஆக்டிவாகவும் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா அதிகரிக்கும். இது வந்து சளியை நல்லா விரட்டுறதுக்கு நல்ல ஒரு மருந்து. நான் இன்றைக்கி இது ஒரு 5 எடுத்துருக்கிறேன். இதை நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். சுக்கில் நம்ம மேலே உள்ள தொலியை நம்ம எடுத்துடலாம். தொலியோட போடக்கூடாது. இஞ்சிலையும் சரி சுக்குலையும் சரி மேலே உள்ள தொலியை நம்ம எடுத்துடணும். இந்த சுக்குக்கு வந்து சுக்கில் அதிக மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம ரொம்ப மனசில் ரொம்ப டென்ஷனாக இருந்தோம், கவலையாக இருந்தோன்னா இந்த மாதிரி டீ போட்டு குடித்தோன்னா உடனே சரியாயிரும். மைண்ட் நல்லா ரிலாக்ஸ் ஆயிரும். மேலே உள்ள தொலியை நம்ம எடுத்துடலாம். மேலே உள்ள தொலியெல்லாம் எடுத்தாச்சு. இதை நம்ம உரல்ல வச்சு இடித்து எடுத்துக்கலாம்.
இப்போ எல்லா சாமானையும் நம்ம வறுத்துக்கிடுவோம். மல்லியை வறுத்துக்கிடுவோம். மல்லி ரொம்ப கருப்பாக வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். மல்லி வறுத்தாச்சு. இந்த வாசம் வர்ற அளவு வறுத்தா போதும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதில் மிளகு, திப்பிலி, ஏலக்காய் அந்த மூணையும் வறுத்துக்கிடுவோம். இதை நம்ம பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடாய் சூட்லேயே இந்த சுக்கை நம்ம வறுத்துக்கிடுவோம். இதை நம்ம மாற்றிடுவோம் பிளேட்டுக்கு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இது ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை அரைச்சிக்கிடுவோம். இதை அரைச்சாச்சு பாருங்கள். ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் அந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருக்கிறேன். இதை நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா எவ்வளோ நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம காஃபி எப்போல்லாம் போடணும்னு தோணுதோ அப்போ எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம சுக்குமல்லி காஃபி தூள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம காஃபி எப்படி போடலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நான் இன்றைக்கி 4 பேர்த்துக்கு காஃபி போட போகிறேன். அதுக்கு நான் ஒரு 4 டம்ளர் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம காப்பி தூள் போட்டுக்கலாம். தண்ணி சூடாயிடுச்சு. நான் இன்னைக்கு கொஞ்சம் பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இல்லை நம்ம இதுக்கு தேவையான கருப்பட்டி சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை, சீனி எதுனாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ கொஞ்சம் தண்ணியெலாம் வற்றிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ சுக்கு மல்லி காஃபி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இதை நம்ம ஒரு கிளாஸில் வடிகட்டிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காஃபியை போட்டு ஒரு சூடாக குடிச்சிங்கன்னா டென்ஷன் கொஞ்ச நேரத்துலே போயிடும். மைண்டு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பிட்ட சாப்பாடு நெஞ்சுக்கிலே நிற்கி ஜீரணமாகாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா உடனே நல்லா ஜீரணமாயிரும், வயிறு நல்லா ஃப்ரீ ஆயிரும். பால் காப்பி குடிக்கிறத விட இந்த சுக்குமல்லி காஃபி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் ஒரு டைம் குடிச்சிங்கன்னா தினமும் குடிக்க சொல்லும். நம் முன்னோர்கள் எல்லாரும் இந்த காஃபி தான் குடிச்சிட்டு இருந்தாங்க, ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.